இங்கே வருகை தந்திருக்கும் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் 5 படம் முடிச்சுட்டு 6வது படம் வந்திருக்கேன்னா உங்களோட சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக வந்திருக்க முடியாது. ஃபஸ்ட்டு thanks உங்களுக்கு. அடுத்து வந்து அடுத்த நன்றி வந்து என்னோடய கோ ப்ரொடியூசர் MK Ramprasad. அவர் இல்லைன்னா இந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா ஒரு டைரக்டராக எனக்கு எப்போயுமே ஒரு ப்ரொடியூசர் மேலே எனக்கு பயங்கர அக்கறை உண்டு. நம்ம பண்ணுற படம் எந்த விதத்துலையும் ப்ரொடியூசருக்கு லாஸ் வரக்கூடாது அப்படின்றதுல நான் ரொம்ப கவனமாக இருப்பேன். அந்த கவனத்தோட கோவம் தான் நான் பாலாஜி கிட்ட ஃபோனில் அந்த மாதிரி ஏன் ரிலீஸ் ஆன மொதல் நாளே இப்படி போட்டு கிழி கிழின்னு கிழிச்சு அதனால ஏதாவது வசூல் கம்மியாகி ப்ரொடியூசர் கிளாஸ் ஆகிடக்கூடாதுன்றதுல ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பேன். அதோட கோவத்தின் வெளிப்பாடு தான் அன்றைக்கி சேட்டையும் போது நடந்தது. சும்மா ஜஸ்ட் அது ஃபன்னாக கூட எடுத்துக்கிட்டோம். பட் உண்மையிலே வந்து நான் பண்ண படங்களில் வந்து தயாரிப்பாளருக்கு நஷ்டம் வரக்கூடாதுன்றதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன். அதே மாதிரி இந்த படத்துலையும் நானும் என்னோடய ஃப்ரெண்டு ராம் பிரசாத் சேர்ந்து தயாரிச்சிருக்கோம். நான் ஒரு கரெக்டான படமாக இந்த படத்துக்கு ஸ்கிரிப்டுக்கு நான் வந்து ஒரு 1.5 இயர்ஸ் எடுத்துக்கிட்டேன். பாண்டிக்கு தெரியும், பாலுக்கிட்ட நான் கிட்டத்தட்ட ஒரு 5 தடவை இந்த கதையை நான் சொல்லியிருக்கேன். பாலசுப்ரமணியம் ஜெயங்கொண்டான் கேமராமேன். நாங்கள் பாண்டியராஜெலாம் எங்களுக்கு வந்து ஒரு பார்க் எதுனா பாலசுப்ரமணியம் சாரோட வீடு தான். நிறைய ஷேர் பண்ணிப்போம். கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸ் இவன் தந்திரன் ஸ்கிரிப்டுக்காக ரொம்ப கவனமாக பண்ணோம். ஏன்னா இந்த படத்தில் நிறைய டெக்னிக்கலான நிறைய விஷயம் இருக்குது, அது ஃபேக் ஆகிடக்கூடாது. ஒரிஜினலாக சில ரிசர்ச் தேவைப்பட்டது, சில ஹையர் ஆஃபீஸரை மீட் பண்ண வேண்டியது இருந்தது. அதில் அந்த அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட கவனமாக நாங்கள் பண்ணோம். அதுக்கு எங்களுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் டீம்ஸ் எல்லாருமே வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணாங்க இந்த படத்துக்கு. அண்டு வந்து கௌதம் கார்த்திக் வந்து சொல்லணும்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக தெலுங்கில் மகேஷ் பாபு எப்படி ஒரு உச்சத்தில் இருக்காரோ அந்த இடத்துல கௌதம் கார்த்திக் அடுத்த 2 வருஷத்தில் உட்காந்துருவார். எப்படி பிரின்ஸ் அப்படின்னு தெலுங்குல மகேஷ் பாபு சொல்கிறாங்களா, தமிழில் பிரின்ஸ் யாருன்னா கண்டிப்பாக அது கௌதம் கார்த்திக் தான். நான் நிஜத்துக்கு சொல்லலை, பொய்க்கு சொல்ல, உண்மையாக சொல்கிறேன். 5 o'clock சைக்கிளில் வருவார் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு. எங்கப்பா ஹீரோ வரல, வண்டி அமிச்சா எம்டிஆர்னா சார் அது பாருங்க சைக்கிளில் வந்துட்டு இருக்காருன்னு. ஒரு நாள் சைக்கிளில் வருவார். திடீர்னு பார்த்தா ஹெல்மெட் போட்டுட்டு 2 வீலரில் வந்துடுவார். ஏங்க உங்களுக்கு ஷூட்டிங் 8 மணிக்கு தாங்க, நீங்கள் எதுக்குங்க இவ்வளோ வரீங்க? சார் இல்லை சார், நான் கேரவனில் உட்காந்து நான் ஜிம் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாரு. நீங்கள் தாராளமாக பண்ணீங்கன்னாரு. அதே மாதிரி ராஜ்குமார் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க்கர், சின்சியராக இருப்பார். அவர் இவர் சொன்ன மாதிரி அப்பாவுக்கு வந்த பேர் எனக்கு வந்துடக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருக்கார். Very good performance artist. ஒரு டைரக்டர் ஹீரோ அப்படின்னா கௌதம் கார்த்திகை தைரியமாக சொல்லலாம். எந்த டைரக்டர் வேணாலும் நீங்கள் அவருக்கு கதை பிடிச்சதுன்னா நீங்கள் அவரை புக் பண்ணிவிடுங்க. அந்த படம் உங்களுக்கு வந்து செலவு கம்மியாக பண்ணி கொடுத்துறாரு. அவரால் உங்களுக்கு எந்த விதத்துலையும் அவருக்கு லாஸ் இருக்காது கௌதம். அண்டு வந்து ஆர்ஜே பாலாஜி, நான் வந்து விவேக் சார் ஜெயங்கொண்டால ஒர்க் பண்ணியிருக்கேன். சந்தானம் கண்டினியூஸாக நான் 4 படம் பண்ணியிருக்கேன். ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு அவர். அண்டு சூரி, அதுக்கப்புறம் ஆர்ஜே பாலாஜி. ஆர்ஜே பாலாஜி வந்து ஒரு பயங்கர இன்டெலிஜென்ட்டான ஒரு பர்சன்.
சென்சிபிளான ஒருத்தர். ஒரு கரெக்டான ஒரு விஷயம் இருக்கணும், தேவையில்லாமல் இருக்கக்கூடாதுன்றதை நல்லா டிஸ்கஷன் பண்ணுவார். நானும் அவரும் நிறைய டிஸ்கஷன் பண்ணி ஸ்கிரிப்டில் சார் இது இருந்தால் நல்லாயிருக்கும், அது இருந்தால் நல்லாயிருக்கும் சார், இந்த சீன் வந்து கொஞ்சம் கமர்ஷியலாக இருக்குது, நம்மளுக்கு வேணுமா, இந்த ஸ்கிரிப்டுக்கு இது இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லுவார். ஓகே பாலாஜி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்போது அவரே ஒரு 4-5 டைலாக் எழுதி எடுத்து வந்து காட்டு, இது இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னாரு. அந்த மாதிரி அவரோட ஆர்ஜே பாலாஜியோட படம் ஃபுல்லாக அவருடைய உழைப்பு ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் ஸ்கிரிப்டில் 80% இருந்தால் அவர் ஒரு 20% ஜாயின் பண்ணுவார். ஒரு இடத்துல அவர் 80% தான், நாங்கள் 20% ஜாயின் பண்ணிப்போம். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த படத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுக்கு காரணம் படம் நல்லா வரணுன்றதுல கவனம் ஆர்ஜே பாலாஜிக்கு இருந்தது. அண்டு ஸ்ரத்தா ஸ்ரீநாத், அவங்க வந்து ஒரு பேசிக்காக ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட், ஒரு ஒரு கேர்ள் நெக்ஸ்ட் டோன்ற மாதிரி இருக்கணும், ஒரு ஹீரோயினாக ஒரு ஒரு சாங்கு ஒரு பிளாஸ்டிக்காக இருக்கக்கூடாது, அந்த ஒரு பெண் ஒரு மிடில் கிளாஸ் ஒரு இன்ஜினியரிங் படிக்கிற பெண் எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து ஃபுல் ஸ்கிரிப்ட் கொடுத்து ஸ்ரத்தா வந்து நாங்கள் மேக்கப் டெஸ்ட்லாம் பண்ணி ஆடிஷன்லாம் பண்ணி அந்த ஆடிஷனில் அவங்க கரெக்டாக பண்ணி அதுக்கப்புறம் தான் நாங்கள் செலக்ட் பண்ணோம். அவங்க ஹீரோயினாக ஒரு படமாக பண்ணியிருந்தாலும் அவங்க வந்து அந்த ஆடிஷன்லாம் ஒத்துழைச்சு கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் அவங்க வந்து அவங்களோட ரோல் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். என்னோட படத்தில் ஹீரோயினுக்கு எப்படி முக்கியத்துவம் இருக்குமோ, கண்டேன் காதலில் தமன்னாக்கு பிறகு இவன் தந்திரனில் ஸ்ரத்தாவோட ரோல் வந்து ரொம்ப அழுத்த திருத்தமாக ஒரு மரியாதையாக இருக்கும். படம் பார்த்துட்டு வந்தால் ஒரு ஹீரோ ஹீரோயின் மேலே பயங்கர மரியாதை இருக்கும். அந்த படம் இவன் தந்திரன் கண்டிப்பாக கொடுக்கும். அண்டு தமன் வந்து நான் நிறைய நாள் வந்து என் வீட்டில் இருந்ததை விட நான் தமன் ஸ்டுடியோவில் இருந்த நாட்கள் தான் அதிகம். அங்கேயே தான் நாங்கள் கிடப்போம். அது வந்து அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த உட்காந்துக்கிட்டு அவர் அவ்வளோ எஃபர்ட் எடுத்து அந்த நாங்கள் சாங் வாங்கினோம். பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் சான்ஸே இல்லை, அந்த அளவுக்கு ஒரு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு. 3 படம் பண்ணியிருக்கேன். அடுத்த படம் கூட நாங்கள் தமன் கூட தான் ஒர்க் பண்ணுவோம். அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நண்பர். அங்கே போகிறதுனால எங்களுக்கு ஒரு பயங்கர ஹாப்பியாக இருக்கும். ஒரு முழு நம்பிக்கை வச்சு தமன் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்டு லிரிக் விவேக், ஒரு லாயர், ஒரு படித்த பண்பாளர். அவர் பேசுகிறதுல கூட ஒரு மென்மை இருக்கும். என்ன சாங் வேணுன்றதை நம்ம சொன்னோம்னா அவர் திருப்பி நைட்டு ஃபோன் பண்ணி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் கேட்டு அதுக்கான ஒர்க் பண்ணக்கூடியவர். நான் கார்கி தான் ஃபஸ்ட்டு கண்டேன் காதலில் தான் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அவர் அதை சொன்னால் கார்கி மாதிரியே நீங்கள் இருக்கீங்க பிரதர், அந்த ஒரு குவாலிட்டி உங்ககிட்ட இருக்குது. தமிழுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்குற ஒருத்தர். கொடி படத்தில் உங்கள் சாங் வந்து ஒரு நாளைக்கு நான் ஒரு 10 வாட்டி கேட்பேன். ஏசுழலின்னு ஒரு சாங் ஃபென்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தார். அண்டு வந்து இந்த ஃபங்க்ஷனுக்காக தன்னுடைய நேரத்தை செலவிட்டு இங்கே வந்திருக்க மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் சிவா அண்ணன், அவங்க வந்து பிஸி ஷெடியூலில் வந்திருக்காரு. அப்புறம் என்னுடைய அருமை ஃப்ரெண்டு பாண்டியராஜ், அப்புறம் இங்கே வந்திருக்கிற டைரக்டர்ஸ் அருண், உரியடி டைரக்டர்ஸ் அண்டு எல்லாருக்கும் என்னோட வணக்கம். அப்புறம் முக்கியமான நன்றி வந்து பாப்பி மாஸ்டர் கொரியோகிராஃபர். எங்களுக்கு பட்ஜெட்டில் வந்து இத்தனை நாள் சாங் பண்ண முடியாது அப்படின்னும் போது அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார், உங்களுக்கு இவ்வளோ தானே வேணும் அப்படின்ட்டு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த சாங்கை முடிச்சு கொடுத்தாங்க. அதுக்கு பாப்பி மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப thanks. And வந்து இதெல்லாம் விட முக்கியமான நன்றி தனஞ்சயன் சார். தனஞ்சயன் சார் வந்து திருப்தி படுத்தவே முடியாது. நாங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து யாரை வந்து காம்பேரிங்கை போடலான்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு 5 பொண்ணு பேர் சொன்னான். சார் சின்மயி போட்டுக்கலாமா சார், அவனுக்கு பிடிச்சிருக்கும் போல இருக்குது, சின்மயி போட்டுக்கலாமா, இல்லை வந்து ரம்யா போட்டுக்கலாமா, இதெல்லாம் பண்ணும்போது தனஞ்சயன் சார் வந்து ஐயா அதெல்லாம் வேணாங்க நானே பண்ணிக்கிறேங்க அப்படின்ட்டார் அவர். இந்த சரவணா ஸ்டோர் ஓனரு, இந்த லலிதா ஜுவல்லரி ஓனரு, இவங்கெல்லாம் எப்படி அவங்களா வந்து மாடலிங்லாம் போடாமல் நடிக்கிறாங்களா, எதுக்கு அதுக்கு ஒரு ஆர்டிஸ்ட்டை போட்டு காசு வேஸ்ட் பண்ணுவானே, நம்மளே நடிச்சிடலாம். அந்த குவாலிட்டி தனஞ்சயன் சாருக்கு உண்டு. கிரியேட்டிவ் இனிமேல்ட்டு கிரியேட்டிவ் என்டர்டைன்மெண்ட் எந்த படம் ரிலீஸ் பண்ணாலும் நீங்கள் தைரியமாக மைனஸில் வச்சுங்க, அதை கம்பேரிங் பண்ணுறது தனஞ்சயன் சார் தான். இதுக்கு ஒத்துக்கிறதா இருந்தால் நீங்கள் அந்த படம் கொடுங்க, இல்லாட்டி கொடுக்காதீங்க. அந்த விதத்தில் தனஞ்சயன் சார் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பார். ஏன்னா அதுக்கு ஒரு 20,000 25,000 எதுக்கு வேஸ்ட் பண்ணணும், என்ன பேசுறதை கேட்கணும், அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன் சார். என் அசிஸ்டன்ட் டேரக்டர் கூட டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கலாம், எனக்கு டிசப்பாயின்மெண்ட் இல்லை. இது இந்த அனுபவம் எனக்கு ஸ்டாட்டிக்காக இருந்தது எனக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் திருப்பியும் ஒரு வாட்டி நான் நன்றி சொல்லணும்னா என் friend Ramprasad sir, please come sir. ஒரு திருநெல்வேலியிலிருந்து சேரன் மகாதேவி தொகுதியிலிருந்து வந்த ஒரு இளைஞன், ஒரு அட்வொகேட், ஒரு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஒரு குடும்பத்திலேருந்து வந்த ஒரு நபர், சினிமா மேலே அவ்வளோ ஒரு பேஷன் உள்ள ஒருத்தர். ரொம்ப நாள் கூட பழக்கம் கிடையாது. ஷூட்டிங் ஸ்பாட்டை ஒரு 4 நாள் வந்து பார்த்தாரு. 5வது நாள் இந்த படத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணும்னு கேட்டார். அதுக்கப்புறம் அவர் ஃபுல்லாக இன்வால்வ்மெண்ட் ஆகி இந்த படத்தை வந்து அவருடைய படமாக முழுக்க முழுக்க இந்த படத்தை சந்தோஷமாக இந்த படத்தை பண்ணியிருக்காரு. அதனால் இன்னும் அதிகமான எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. கண்டிப்பாக ராம் பிரசாத் சார் இந்த படத்தின் மூலியம் நான் அவரை கொண்டு போயிட்டேன்னா அவர் இன்னொரு 10 படம் தயாரிப்பார், இன்னொரு 10 டைரக்டருக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இவன் தந்திரன் கண்டிப்பாக கௌதம்காக இல்லைனாலும் பாலாஜிக்காக இல்லைனாலும் எனக்காக இல்லைனாலும் திரு MK ராம்பிரசாத்காக இந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகணும். அதுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களும் உங்களுடைய வழிகாட்டுதலும் தேவை. நன்றி.